ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்துட்டு நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, நாங்கள் வந்துட்டு மூவிக்கு வந்தோம். மூவிக்கு வந்து ஐஸ்கிரீம் சாப்பிட்லான்னு வந்தோம். அதுக்கடுத்து இங்கே பாருங்களேன், ஐஸ்கிரீமு சாப்பிட்லான்னு பார்த்தா இங்கே பாருங்க, ஏமாத்துற ஐஸ்கிரீம். இங்கே பாருங்க, கொடுக்க கைக்கு வர மாதிரி இருக்கு, அது வரவே மாட்டேங்குது. பாருங்களேன், இது எப்படிக்கா எப்படி இது பண்ணுறாங்கன்ட்டு செம கடுக்காயிடுச்சு. பார்த்தீங்களா எப்படி நான் ஹைட்டாக ஜம்ப் பண்ணி பிடிக்கலான்னு பார்க்குறேன், ஆனால் முடியல. ஆனால் ஸ்ட்ராபெரி பிடிக்கும். இங்கே வரும் இப்போ இப்போ வேற லவர். இங்கே பாருங்க, இதுவே எனக்கு பிடிக்கல. இதுல இந்த கப்பை வச்சு வேற க- இது பண்ணிட்டு இருக்காங்க. இங்க பாருங்களேன், போச்சு. பாருங்க பாருங்க, கப்பை எப்படி எடுக்கிறாங்கட்டு. நான் என்ன பண்றது? என்னால் சாப்பிட எனக்கே அந்த சாப்பிட்ற மூணே போயிரும் போல. நான் அப்படியே எனக்கு செம கடுப்பாயிடுச்சு. அப்படியே தூக்கி போட்டு கிளம்பிடலான் இருக்கு. இங்க பாருங்க, என் தங்கச்சியே ஏமாத்துறாங்க. என் தருவாங்களே மாட்டாங்களா ஐஸ்கிரீமு? வாட்சு என் வாயிலேயே டிஷ்யூ பேப்பர் வச்சு விடுறாங்க. நான் எப்படி சாப்பிடுவேன்? நான் எப்போ சாப்பிடுவேன்? சாப்பிட்ற மூணே போயிரும் போல. அப்படியே கொடுப்பாங்க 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 நான் பார்க்குறேன். ரெண்டு பேப்பர் ஆயிடுச்சு எனக்கு. தயவு செய்து கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிக்கிட்டேன். ஸ்ட்ராபெரி ஐஸு செம டேஸ்ட்டு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பக்கத்துல இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிருங்க.